ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் தோட்டத்தில் ஒரு மூணு காலம் மட்டும் பில்லு பிடுங்காத விட்டுருந்தாங்க. மீதியெல்லாம் பிடுங்கிட்டு இருந்தாங்க. பில்லு அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த புழுவெல்லாம் அதிகமாகிரும். சரின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு காலாக பார்த்தேன், மூணு கால் மட்டும் தான் இருந்துச்சு. பூண்டு அதிகமாக இருந்ததுனால எல்லாத்தையும் சரி ஃபஸ்ட்டு பிடுங்கிடுவோம், ஏன்னா கொத்தும் போது வந்து கொத்த முடியாது பில்லு இருந்துச்சுன்னா. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அப்படியே கையிலே பிடுங்க ஆரம்பிச்சிட்டேன். பெங்களூர் பூண்டு அப்புறம் வந்து கோரக்கிழங்கு தான் இருந்துச்சு. பிடுங்கின பில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டே போட்டிருந்தேன், அதெல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டு கொத்த ஆரம்பிச்சிட்டேன். பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி தக்காளி நட்டுருந்தோம். ஸோ அப்போ வந்து ஒரு டைம் தான் பில்லு கொத்தணும். இப்போ வந்து கொஞ்சம் மழை அதிகமாக பெஞ்சதுனால பில்லு நிறையா இருந்துச்சு. சரி அதெல்லாம் பிடுங்கிட்டு அப்புறம் வந்து கொத்த ஆரம்பிச்சிட்டேன். களைக்கட்டி எடுத்துகிட்டு வந்து கொத்திட்டேன். கொத்திட்டு ஓரளவுக்கு மண்ணை வந்து லூஸ் பண்ணி விட்டுட்டேன். வெயில் அடிச்சுன்னா இதுக்கு மேலே காஞ்சிரும். சரி பிடுங்கின பில்லெல்லாம் வெளியே எடுத்து போட்டிருந்தேன். அது எல்லாத்தையும் ஒரு பை மேலே எடுத்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா மண்ணாக இருக்கும் பனின்றதுனால. சரின்னு சொல்லிட்டு பை மேலே போட்டு தூக்கி தோள் மேலே வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி மாட்டுக்கு கொண்டு போய் போகலான்னு சொல்லிட்டு மாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து போட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மண் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அப்படியே உதிரி உதிரி விட்டேன். மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை புல்லு போட்டு ஓரளவுக்கு பால் சேர்ந்து கிடக்கு. இன்றைக்கி வீடியோ பிடிச்சுன்னா அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.